அனைவருக்கும் அன்பு வணக்கம். அத்வைதம் தான் மறுபடியும் பார்க்க போகிறோம். இதில் வந்து இன்னொரு நல்ல ஒரு பிரபலமான ஒரு எடுத்துக்காட்டு என்னென்னா, ஒரு மாலை நேரத்தில் நம்ம தனியாக ரோட்டில் நடந்து போயிட்டுருக்குறோம். கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பாம்பு படுத்துருக்கு. அப்படி நம்ம அதிர்ச்சியோடையும் பயத்தோடையும் கிட்ட போய் பார்க்குறோம். பார்த்தா ஒரு கயிறு தான் இருக்குது. அப்போ கயிறு வந்து பாம்பாக நமக்கு வந்து நம்ம கண்ணில் தெரிஞ்சது. அங்கே இருக்கிறது உண்மையிலே கயிறு மட்டும்தான். இந்த கயிறு தான் கடவுள்னு வச்சுக்கோங்க. இந்த பாம்பாக தெரிகிறது வந்து மாயை, மாயா சக்தி, அதனால் ஏற்படுற இந்த உலகம். இது கொஞ்சம் ரொம்ப டீப்பான கான்செப்ட். இது திருப்பி திருப்பி யோசித்து பார்த்தீங்கன்னா தான் புரியும். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் ஞானி, ஜீவன் முக்தர்கள் அப்படிலாம் சொல்கிறது. ஜீசஸ் கிரைஸ்டாக இருக்கட்டும், நபிகள் நாயகமாக இருக்கட்டும், இங்கே ஆதிசங்கரர், ஸ்ரீகிருஷ்ணர் எல்லாருமே இதை புரிஞ்சுக்கிட்டவங்க. நம்முடைய ஆன்மீக தேடலோட முடிவு அதுதான். இது வந்து ஒரு மாயை, நம்ம பார்க்குற அந்த உலகம் வந்து ஒரு மாயை தான், இது ஒரு கனவு தான் அப்படிங்கிறத நல்லா நம்ம ஆழ் மனதில் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதை திருப்பி திருப்பி யோசிச்சிங்கன்னா புரியும் உங்களுக்கு. இந்த வாழ்க்கையை ஆனால் தொடர்ந்து வாழணும். அது வந்து துறவுன்னு சொல்லிட்டு எஸ்கேப்லாம் ஓடிடக்கூடாது. இந்த வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழணும். நமக்கு வர்ற இன்ப துன்பங்கள், சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம உடலுக்கும் மனசுக்கும் தானே தவிர உண்மையான நாம், அதாவது நம்ம ஆன்மா அப்படிங்கிற நமக்கு வருவதில்லை என்கிற தெளிவோடு வாழ்தல் தான் இந்த அத்வைதம் நமக்கு சொல்கிற கருத்து. முயற்சி செய்யுங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.